Hello viewers, Aaha Kalyanam new promo. Rajalakshmi மகா கால் பண்ணி, மகா நீ எங்கே இருக்க? வீட்டில் தான் அத்தை. சரி நான் வீட்டில் வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அம்மா இது மாதிரி அத்தை வீட்டுக்கு வரதா சொல்கிறாங்க, ஏதோ பேசணும்னு சொல்கிறாங்க, என்னவா இருக்கும் எனக்கும் ஒன்றும் புரியலம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ராஜலட்சுமியோடைய கார் வருது. வாங்க சம்மந்தி உள்ளன்றாங்க. மகா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். ஆ வாங்க அத்தைன்னு சொல்லிட்டு உள்ள ரூம் போய் லாக் பண்ணிட்டு, இங்கே பாரு மகா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ வீட்டுக்கு வாங்குறாங்க. அத்தை எப்படி அத்தை என்னால் வர முடியும், உங்கள் பையன் பண்ணுறது சரியா நீங்களே சொல்லுங்க அத்தை, உங்கள் பையன் பண்ணது தப்பு தானேங்க. பாரு மகா, சூர்யா பண்ணது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான்றாங்க. நானே அவனை மன்னிக்க மாட்டேன் தான், ஆனால் அதுக்காக இங்க இருந்தா எல்லாம் சரியாயிடுமான்றாங்க. நீ அந்த வீட்டுக்கு வா, வந்தா மட்டும்தான் என்ன ஏதுன்னு உன்னால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்ன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சூர்யாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை, வேற எதுக்காகவோ தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நீ வந்தா மட்டும்தான் இதுக்கான காரணம் என்ன, ஏன் இப்படி பண்றான்ட்டு எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிக்க முடியும், ப்ளீஸ் மகா அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அத்தை எதுக்கு அத்தை இப்படி எல்லாம் கேட்குறீங்க? சரி அத்தை நீங்க இவ்வளோ தூரம் கூப்பிடுறதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. மகா வந்து இனி என்ன முடிவு எடுக்க போறாங்க, ராஜலட்சுமி கூட போவாங்களா இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்ல போறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.